உண்மையில் வன்னி தேர்தல் களம் அந்த மக்களுக்கு எதுவும் செய்யாமல் பண ரீதியாக பணத்தினூடாக வாக்குகளை வெல்லுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இன்று பல இடங்களில் மக்கள் கூறுகிறார்கள், எங்களுக்கு தையல் மிஷின் தாண்ட சொல்லிக்கிறார்கள், சிமெண்ட் பேக் தாண்ட சொல்லிக்கிறார்கள், தகரம் தாண்ட சொல்லிக்கிறார்கள், கதிரை தாண்ட. இப்போ ஒருபடி மேலே சென்று என்று பார்த்தால் எமது கட்சி உறுப்பினர்களை நீங்கள் வித்ட்ரோ பண்ணுங்கோ, உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் தாரோம், பத்து மில்லியன் தாரோம், அஞ்சு மில்லியன் தாரோம் என்று சொல்லி எங்களோட கட்சி உறுப்பினர்களை சிலரை பிரச்சாரத்திலிருந்து நிறுத்துவதற்கு என்று பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எப்படியும் போக மாட்டீர்கள், ரங்கா எப்படியும் போய்விடுவார், ரங்கா போனால் உங்களுக்கு ஒன்றும் மிஞ்ச போவதில்லை, கடைசி நாங்கள் தார ஒரு கோடி ரூபாய் தானே மிஞ்சும், எனவே நீங்கள் இந்த ஒரு கோடியை வாங்கி கொண்டு ஒதுங்குங்கள். சிலர் இல்லை, நீங்கள் ரங்காவுடன் போய் பிரியோசனம் இல்லை, ரங்கா தான் எப்படியும் வெளில போகிறார், அதற்கு மேல் உங்களுக்கு ஒன்றும் பெற போவதில்லை, எனவே நீங்கள் வித்ட்ரோ பண்ணுங்கள், நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய், நீங்கள் பிரச்சாரம் செய்யாமல் இருந்தால் ஒரு கோடி ரூபாய் என்று சொல்லி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று வன்னி தேர்தல் களம் மிகவும் மோசமான மக்களுக்கு, மக்கள் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம், மக்கள் இந்த துன்பத்தில் வாடுவதற்கான முக்கிய காரணம் இவர்கள் தேர்தல் காலங்களில் இப்படி பணத்தை வைத்துக் கொண்டு பணத்தினூடாக பேரம் பேசுகிறார். அதற்கு காரணம் உரிய தலைமைகள் இங்கு உருவாக்கப்படவில்லை. எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலின் பின்பு உரிய தலைமை உருவாக்கப்படும். நான் நினைக்கிறேன் எனது வெற்றியின் பின்பு இவை அனைத்தும் அடுத்த தேர்தலில் முறியடிக்கப்பட்டு மக்களின் சக்தியாக அரசியல்வாதி உருவாக்கப்படுவானே ஒழிய பணத்தினூடாக இனி அரசியல்வாதிகள் உருவாக்கப்படுவது நிறுத்தப்படும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன்.